ஆகாதவன் என்று உன்னை யார் தள்ளினாலும் ஆபிரகாமின் தேவன் உன்னை தள்ளிடுவாரோ? உங்களை வர்த் இல்லைன்னு, நீ ஏன் என் அளவுக்கெல்லாம் நீ வர்த் இல்லைன்னு சொல்லி, இல்ல நீ இதுக்கு தகுதியானவன் இல்லை என்று சொல்லி இந்த உலகம் ஒருவேளை உங்களை தள்ளி வைக்கலாம். எல்லா இடத்துலயும் உங்களை செலக்ட் பண்ணாம உங்களை விட நல்லா இருக்கிறவங்களை செலக்ட் பண்ணி பிக் பாயிண்ட் பண்ணி எடுக்கலாம். ஆனா ஒண்ணு சொல்றேன், இந்த உலகம் உங்களை எங்கெங்கெல்லாம் விட்டுதோ அந்தந்த இடத்துல உங்கள் கரத்தை பிடிக்கிற ஒரு நல்ல தகப்பன் உங்களுக்கு இருக்கிறார். அவர் பிக் பண்ணி எடுத்தாருன்னா அது வேற வேற ஒரு லெவல்ல அவர் கொண்டு போய் நிறுத்த வல்லமையுள்ளவர். இருக்கிற சோகம், கஷ்டம், இவங்க ஏத்துக்கல, அவங்க ஏத்துக்கல, இவங்க எனக்கு இல்ல, இவங்க என்ன வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, அதெல்லாம் மறந்துட்டு.